அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான Sambar எப்படி செய்கிறான்னு தான் பார்க்க போகிறீங்க. இந்த சாம்பாரை பார்த்தீங்கன்னா மற்ற சாப்பாடுகள் போல் பல்வேறு விதங்களில் பல்வேறு மரக்கறிகள் போட்டு செய்து கொள்ளலாம். நான் இன்றைக்கு எப்படி செய்கிறான்னு காட்டுறேன்னு வாங்கோ. இந்த Sambar வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதே நேரம் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிருங்கோ. அப்போத்தான் நான் போடுற வீடியோவில் உங்களை வந்து சேரும். வாங்கோ இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த சாம்பாரை செய்யலாமன்றதை பார்ப்போம். இந்த சாம்பாரை செய்து எடுக்கிறதுக்கு நான் முதல்ல ஒரு சட்டி ஒன்று எடுத்துட்டு 3/4 கப் துவரம் பருப்பு எடுத்து அவிய விட போகிறேன். இந்த பருப்பை முதல் வடிவாக கழுவி வச்ச பிறகு 2 கப் தண்ணி விட்டு நார்மல் சட்டிக்குள்ளே அவிய வச்சு கொள்ள போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கருக்குள்ளே அவிய விடுறதண்டா 4 விசில் விட்டு அவிய விட்டீங்களா காணும். இது நார்மல் சட்டியில் அவிக்கிறபடியால் ஒரு அரை மணித்தியாலம் அவிச்சிங்களண்டா காணும். இந்த துவரம் பருப்புக்கு தண்ணியை விட்ட பிறகு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன். அதோடு சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு மூடி ஒன்றால் மூடிட்டு இதை அவிச்சு கொள்ளுவோம். இந்த பருப்பை பார்த்தீங்கன்னா அவிக்கும் போது கூட பொங்கி வரும். இடைக்கிடையில் துறந்து போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க, உங்களுக்கு உதவியாக இருக்கும். நார்மல் சட்டியில் செய்கிற காரணம் என்னென்னா ப்ரெஷர் குக்கர் இல்லாட்டியும் நார்மல் சட்டிலேயும் அப்படி செய்து கொள்ளலாம்னு காட்டுறதுக்காகத்தான் செய்து கொள்கிறேன். கிட்டத்தட்ட அரை மணித்தாளத்துக்கு பிறகு துவரம் பருப்பை பார்த்தீங்கன்னா இப்படி அவிஞ்சு வந்திருக்கும். உங்களுக்கு நல்லா கரைஞ்சி அவிஞ்சு வந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவிஞ்ச பருப்பை கரண்டி இல்லாட்டி விப் பண்ணுற ஒன்றால் அடுத்து வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்திருக்கும் உங்களுக்கு. இப்படி அடித்து மிக்ஸ் பண்ண பிறகு இதை சைட்டில் வச்சு போட்டு மிச்சம் என்ன சாம்பாருக்கு செய்யணுமென்றதை பார்ப்போம். இந்த சாம்பாருக்கு இந்தளவு சைஸ் புளி ஒன்று எடுத்து கிட்டத்தட்ட 1 கப் தண்ணி விட்டு ஊற விட்டு புளிஞ்சு வைக்கிறேன். இதே நீங்கள் வச்சிருக்கிற புளி நல்ல புளிப்பான புளியாண்டா அதுக்கேற்ற அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இதையும் புளிஞ்சு சைட்டில் வச்ச பிறகு சட்டி ஒன்று வச்சு Sambar செய்து கொள்வோம். இதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் நல்லா கொதித்து வந்த பிறகு 1 டீஸ்பூன் கடுகு முதல்ல போட்டுக்கொள்கிறேன். கடுகு ஒரு பதத்துக்கு வெடித்து பொரிஞ்சு வந்ததும் இதுக்குள்ள 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கொள்கிறேன். உளுத்தம்பருப்பையும் போட்ட பிறகு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன்.
வெந்தயம் 1/4 டீஸ்பூன் போட்டிங்களண்டாலே காணும். இது எல்லாத்தையும் பொன்னிறமாக வெடித்து தாளித்து எடுத்த பிறகு இதுக்கு முக்கியமான பொருள் போட்டுக்கொள்ள போகிறோம். கட்டி பெருங்காயம் போட்டுக்கொள்ள போகிறோம்.
இந்த கட்டி பெருங்காயத்தை பார்த்தீங்களா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். எல்லா பொருட்களும் எல்லா நாட்டிலையும் கிடைக்காது. எனக்கு கிடைச்சபடியாக இன்றைக்கு போட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு தூள் பெருங்காயம் கிடைச்சதுண்டா இதை லாஸ்ட்டில் போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் இந்த பெருங்காயம் போட்டு செய்யும்போது உங்களோட Sambar நல்ல ஒரு வாசத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சா போட்டுக்கொள்ளுங்க. பெருங்காயத்தையும் போட்டு வதக்கி எடுத்த பிறகு நான் இதுக்கு 3 செத்தல் மிளகாய்களை போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ஒரு கை நிறைய கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். இதையும் போட்ட பிறகு மெல்லிசாக வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. நான் இந்த சேனலில் காட்டுற ரெசிபி எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கிச்சனுக்குள்ளே புதுசண்டாலும் இதை பார்த்து வடிவாக செய்து கொள்ளலாம். இந்த சாம்பாருக்கு அடுத்ததாக 6 உள்ளிப்பற்கள் எடுத்து போட்டுக்கொள்கிறேன். இந்த உள்ளிப்பற்களையும் போட்ட பிறகு கிட்டத்தட்ட 12 சின்ன வெங்காயம் எடுத்து போட்டுக்கொள்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்ல வாசத்தை கொடுக்கும் இந்த சாம்பாருக்கு. இப்படி சின்ன வெங்காயம் கிடைக்காட்டி நீங்கள் பெரிய வெங்காயமே போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கை நிறைய போட்டுக்கொள்கிறேன். இந்த சாம்பாரை பார்த்தீங்கன்னா இதை செய்கிறது பெரிய வேலையாண்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது ஒவ்வொன்றும் எந்த பருவத்தில் எந்த அளவுகள் போட்டு செய்து கொள்றதுல தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபியை பார்த்தீங்களா போன கிழமையே சொல்லியிருப்பேன். போன கிழமை செய்து காட்டின Sambar podi போட்டுத்தான் இன்றைக்கு செய்து காட்டுறேன். அந்த ரெசிபியை பார்க்காதவே கண்டிப்பாக அதை பார்த்தீங்களா தான் இன்றைக்கு காட்டுற ரெசிபிக்கு போட்டுக்கொள்வீங்கள்.
இந்த வெங்காயங்களை பார்த்தீங்கன்னா மெல்லிசாக வதங்கினா காணும். அடுத்ததாக கட் பண்ண 100 கிராம் அவரை பீன்ஸ் போட்டுக்கொள்கிறேன். 100 கிராம் முருங்கங்காய், 100 கிராம் ரவுண்டாக கட் பண்ண கேரட், இதோட பெருசாக கட் பண்ண 100 கிராம் கத்தரிக்காய். இந்த மரக்கறிகளை போட்ட பிறகு நான் சொல்கிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மரக்கறிகளை பிரட்டி வதக்கின பிறகு மூடி ஒண்டால மூடி இதை வேக வைத்து கொள்ளுவோம். இந்த மரக்கறிகளை மூடி வேக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மரக்கறிகள் பச்சை வாடை இல்லாமல் நல்லா வெந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மரக்கறிகள் எல்லாம் இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போட்டுக்கொள்கிறேன். இது 100 கிராம் வருது. இதை பார்த்தீங்கன்னா சின்ன தக்காளி ஏண்டா 2 போட்டுக்கொள்ளுங்க. பெரிய தக்காளி ஏண்டா 1 போட்டால் 100 கிராம் கிட்டத்தட்ட வரும். இந்த தக்காளியையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மரக்கறி அவிய வைக்கிறதுக்கு தேவைக்கேற்ற உப்பை போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு நான் அரை தேக்கரண்டி உப்பு போட்டுக்கொள்கிறேன். இந்த உப்பு பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறி அவிய வைக்கிறதுக்கு தான் போட்டுக்கொள்கிறோம்.
இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண பிறகு திருப்பவும் ஒன்று தடவை மூடி ஒண்டால மூடி கொஞ்ச நேரம் அவிய வச்சு கொள்ளுவோம். இந்த மரக்கறிகளோட சேர்த்து நான் 100 கிராம் பூசணிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நல்ல கல்யாண பூசணிக்காய் ஆண்டோடையா உடனே கரைஞ்சிடும். அதனால் அதை லாஸ்ட்லேயே போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூடி வச்சு அவிச்ச மரக்கறிகளெல்லாம் அந்த மாதிரி வெந்து வதங்கி வந்திருக்குது. பார்த்தீங்களன்னாலே தெரியும் அவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குதுண்டு. இனி இதுக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பூசணிக்காய் துண்டுகளை போட்டுக்கொள்ளுவோம். மரக்கறிகள் இந்த அளவுக்கு வெந்து வந்ததும் அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். இதோடு சேர்த்து 2 டீஸ்பூன் சில்லி கறி பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இல்லாட்டி குழம்பு தூள்னு சொல்லுவினோம். இது ரெண்டையும் போட்ட பிறகு வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு திருப்பவும் ஒன்று தடவை மூடியோண்டால மூடி போட்டு அவிய விட்டு கொள்ளுவோம். இப்போ திறந்து பார்த்தீங்களா இந்த தூளும் மஞ்சளும் இந்த மரக்கறியோட சேர்ந்து நல்ல பச்சை வாடை போகிற அளவுக்கு வெந்து வந்திருக்குது. இதை வடிவாக மிக்ஸ் பண்ண பிறகு இந்த சாம்பாருக்கு எவ்வளவு தண்ணி விட்டு கொள்ளணுன்றதை பார்ப்போம். இந்த சாம்பாருக்கு நான் இன்றைக்கு 4 கப் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இந்த சாம்பாரின் தண்ணி அளவை பார்த்தீங்களென்றால் நாங்கள் ஏற்கனவே 1 கப் தண்ணி விட்டு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறோம். அதோடு சேர்த்து 2 கப் தண்ணி விட்டு துவரம் பருப்பு அவிச்சு வச்சிருக்கிறோம். அந்த பதத்தோடு சேர்ந்து நீங்கள் 4 கப் விட்டீங்களென்றாலே திருப்தியாக காணும். இது எல்லாத்தையும் வடிவம் மிக்ஸ் பண்ண பிறகு கரைச்சி வச்சிருக்கிற புளியை அதுக்குள்ளே விட்டு கொள்ளுவோம். இதோடு சேர்த்து இந்த சாம்பாருக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் ஏற்கனவே அரை டீஸ்பூன் உப்பு போட்டு இந்த மரக்கறியில் ஆவிய வச்சிட்டோம். 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கொள்கிறேன், அல்லது உங்களோட தேவைக்கேற்றதை போட்டுக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையும் போட்ட அப்புறம் ஒரு மூடி ஒன்றால் மூடி திருப்ப ஒன்று தடவை அவிய விட்டுக்கொள்ளுவோம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அவிய விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதத்தில் வந்திருக்கு. இனி என்ன செய்ய போகிறோம்டா, அவிச்சு வச்சிருக்கிற துவரம் பருப்பை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம்.
நான் முதல் சொன்னது போல் இந்த துவரம் பருப்பை பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி அவிய வச்சிருக்கணும். அப்படி அவிய வச்சு போட்டிங்களா தான் இந்த சாம்பாருக்குள்ள இந்த துவரம் பருப்பு கரைஞ்சி நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இதையும் போட்ட பிறகு போன கிழமை ஒரு Sambar பொடி செய்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதவை நிச்சயம் போய் அந்த வீடியோவை பாருங்க. அந்த Sambar பொடி போட்டு தான் இன்றைக்கு இந்த ருசியான Sambar செய்து கொள்கிறேன். அந்த Sambar பொடியிலிருந்து 2 டீஸ்பூன் Sambar பொடி போட்டுக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் போட்ட பிறகு வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு இதை கூட குறைஞ்சது 2-3 நிமிஷம் அவிய விட்டு இறக்கினீங்களென்றாலே காணும். நான் முதற் சொன்னது போல நீங்கள் பெருங்காய கட்டி போடாமல் பெருங்காயத்தூள் தான் இருந்துச்சுண்டா இந்த நேரத்தில் போட்டு இறக்கி கொள்ளுங்க. இதை கொதிக்க விட்டு இறக்கினீங்களென்றாலே காணும். பேந்தன எங்களோட சூப்பரான Sambar ரெடி. இந்த சாம்பாரை பார்த்தீங்கன்னா பல்வேறு விதங்களில் செய்து கொள்ளலாம். நான் இன்றைக்கு எந்த வீட்டில் எப்படி செய்கிறேனோ அப்படித்தான் உங்களுக்கு காட்டிக்கொண்டேன். லாஸ்ட்டாக இந்த சாம்பாருக்கு என்ன செய்ய போகிறோம்டா கொஞ்சம் தாளித்து ஊற்றி கொள்ள போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொதிக்க வச்சுக்கொள்கிறேன். எண்ணெய் கொதித்து வந்ததும் அதுக்குள்ளே 1 டீஸ்பூன் கடுகு, அதை கொஞ்ச நேரம் போட்டு வெடிக்க விட்ட பிறகு அரை டீஸ்பூன் உளுந்து, இது ரெண்டையும் பொன்னிறமாக வெடிக்க விட்டு தாளித்து எடுத்துக்கொள்ளுவோம். இது பொன்னிறமாக ஆன பிறகு ஒரு கை நிறைய கருவேப்பிலை இலைகள் போட்டுக்கொள்கிறேன். இந்த கருவேப்பிலை இலைகளும் போட்டு நல்லா தாளித்து எடுத்த பிறகு பேந்தனை எங்களோட சாம்பாருக்குள்ளே ஊற்றி கொள்ளுவோம். பேந்தனை எங்களோட சூப்பரான Sambar நல்ல மணக்க மணக்க வீட்டிலேயே செய்த Sambar பொடி போட்டு அந்த மாதிரி செய்து வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக மறந்துடாமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.